விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற இருக்கும் இடைத்தேர்தலில் பாகம் எண் அறுபத்தெட்டு ஒட்டன்காடுவெட்டி பகுதியில் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சு முத்துசாமி தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகிறார். தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிற அமைச்சர் முத்துசாமி, தமிழ்நாடு முதலமைச்சர் எண்ணற்ற திட்டங்களை ஏழை எளிய தாய்மார்களுக்கு வழங்கி உள்ளார் என்றும், மேலும் தமிழக மக்களுக்காக இன்னும் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் மக்களின் வளர்ச்சிக்காக அரும்பாடுபடுவதற்கும் விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளருக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்றும் தமிழக அலர் அரசினுடைய வளர்ச்சி பணிகளை எடுத்துரைத்தும் வீடு வீடாக நடந்து சென்று அமைச்சர் திரு சு முத்துசாமி வாக்குகளை சேகரித்தார். அவருடன் திமுகவினுடைய நிர்வாகிகள், அந்தந்த பகுதி பொறுப்பாளர்கள் ஆகியோர் சென்று திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்கு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டனர்.